ஓ செம்ம சூப்பராக இருக்குதுங்க. இங்க பாருங்க எப்படி அடிக்கிறார் பாருங்க. ஓ பயங்கரமாக இருக்குது, எதுவுமே ஆகல. Okay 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 brother.
School bag சின்ன பசங்களுக்கு அஹ் பாருங்க, செம்ம சூப்பரா இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸுக்கான பேபி பேக்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் பிரைஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா லேடிஸுக்கான காலேஜ் பேக்கு ஒன்லி ஃபார் வந்து டூ ஃபிஃப்டி தாங்க. எங்க பாருங்க. இந்த இதுவுமே பாருங்க, ஸ்கூல் பேக் தான். பாய்ஸுக்கு செம்ம சூப்பரா இருக்குது, ரிச் லுக்கு. இங்க பாருங்க, த்ரீ டி பிரிண்ட் போட்டுருக்குது, பயங்கரமா இருக்குது.
Five hundred
ஃபைவ் ஹண்ட்ரடுங்க. ஸ்பைடர் மேனு சின்ன பசங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும், செம்ம சூப்பர் ரிச் லுக்கு. பாருங்க பக்காவா இருக்குது. ஒன்லி ஃபார் வந்து பை இது த்ரீ ஃபிஃப்டி இல்ல முந்நூற்றம்பது. அந்த கார்ட்டூன்ல வர பொம்மை படம், இந்த கடல் கன்னி, இந்த மாதிரி இதுதான் செம்ம சூப்பரா இருக்குது.
baby.
மோட்டு பட்லு அப்படிதானே?
ஆ, அதுதான் சேம் ரேட்.
அந்த இதை கார்ட்டூன்ல பார்த்துருப்பீங்க, சுட்டி டிவில பார்த்துருப்பீங்க. மோட்டு பட்லு பேக்கு. இதுவும் லஞ்ச் பேக் தான். பாரு எவ்வளவு பிரதர்? ஐம்பது ரூபாவா?
ஐம்பது ரூபாய் ஹோல்சேலாக இருந்தா.
வாங்க பாருங்க, இந்த அதே மாதிரி பிரிண்ட் பாருங்க, பொம்மை படம் போட்டு பிரிண்ட் ஐம்பது ரூபா தாங்க wholesale பிரைஸ். உண்மையாகவே வந்து இவ்வளவு பெரிய பெரிய சைஸ் லஞ்ச் பேக் ஐம்பது ரூபாய்க்கு யாருமே தர மாட்டாங்க.
பெரிய சைஸ். ஃபுல் ஸ்ட்ராங்.
பாத்தீங்கன்னா முந்நூறு ரூபாய் வரும், ஆனா ஒன் டுவெண்ட்டிக்கு தராங்க.
ஆ, ஃபுல் ஸ்ட்ராங் இருக்கும் சார்.
ஓ ஃபுல் ஸ்ட்ராங்க நூத்தி இருபது ரூபாய்க்கு தராங்க.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா sowcarpet டையில் இருக்கக்கூடிய Kasi Chetty ஸ்ட்ரீட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா number six old number thirty ஃபைவ்ல இருக்கக்கூடிய Kasi Chetty ஸ்ட்ரீட்டில் உள்ள Golden Plastic Trading Co அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய wholesale Bag ஷாப்புக்கு தான் வந்திருக்கிறோம். அதாவது கோல்டன் பேக்குக்கு வந்திருக்கிறோம். இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா school bag, lunch bag, travel bag, suit கேஸுன்ட்டு இன்னும் எக்ஸ்ட்ரா ஏகப்பட்ட பேக்லாம் இருக்குது. இவங்கள்ட்ட சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்லாம் இருக்குது. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டு தடவை வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆன்லைனில் பர்ச்சேசிங் உண்டு. அதேமாரி நம்பர் ஸ்க்ரீனில் தரோம், காண்டாக்ட் பண்ணிக்கிங்க. தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம்.
கோல்டன் பிளாஸ்டிக் ட்ரேடிங் கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ladiesbag ஃபிஃப்டி ருபீஸ் தாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது. அது லெதர்லாம் ரெண்டு ரெண்டு பர்ஸ் போட்டது, செம்ம குவாலிட்டியாக இருக்குது. அஹ் அடுத்த வெரைட்டி பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா இதுவும் அதே சைஸ் தான், பெரிய சைஸு, ரெண்டு ஜிப் இருக்குது பாருங்கள். நூறுரூபா, செம்ம சூப்பர் குவாலிட்டி லெதரு. இந்த மாதிரி குவாலிட்டியில் நம்ம sowcarpet டையில் யாருமே தர முடியாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா லேடிஸுக்கான காலேஜ் பேக்கு ஒன்லி ஃபார் வந்து டூ ஃபிஃப்டி தாங்க. எங்கே பாருங்க, ரெண்டு பர்ஸ் வச்சது இந்தாண்ட சைடில், அதுக்கப்புறம் பட்டன் உள்ளது, எல்லாமே செம்ம சூப்பராக இருக்குதுங்க. செம்ம லுக்காகவும் இருக்குது. ஒன்லி ஃபார் வந்து டூ ஃபிஃப்டி மட்டும்தான். சாரு தான் வந்து ஓனரு. பாருங்கள், டூ ஃபிஃப்டி மட்டும்தான் வந்து இது தராங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். இது ஜென்ஸுக்கான ஆஃபீஸ் பேக்கு முந்நூற்றம்பது ரூபாய். அங்கே பாருங்க, செம்ம ரிச் லுக்கில் லெதரில் செம்ம சூப்பராக இருக்குது. அஹ் பாருங்க, பயங்கரமாக இருக்குது. இதில் வந்து கேஷு அந்த மாதிரி டாக்குமெண்ட்டு இந்த மாதிரி இதெல்லாம் வச்சுக்கலாம். பயங்கரமாக இருக்குது பாருங்க. ஜஸ்ட்டு ஃபார் முந்நூற்றம்பது ரூபா மட்டும்தாங்க. செம்ம சூப்பராக இருக்குது. மொத்தம் த்ரீ பேக்கு வருது. இதுலேயே வந்து த்ரீ பர்ஸு கொடுத்துருக்குறாங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம்.
Bag.
Trekking bag, okay okay.
அது உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி.
ஃபைவ் இதுங்களா? ஐநூற்றம்பது ரூபா தானே? எடுத்துக்காட்டுங்க பிரதர்.
Five fifty.
ஓ, இங்கே பாருங்க, எவ்வளோ trikkingbag ஐநூற்றம்பது ரூபா தாங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் தராங்க நம்ம கோல்டன் பேக்கில். இந்த மாதிரி எந்த ஷாப்லேயும் வந்து இவ்வளோ கம்மி ப்ரைஸில் தர மாட்டாங்க. இங்கே பாருங்க, செம்ம லுக்காக இருக்குது. ஒன்லி ஐநூற்றம்பது ரூபா தான் இல்லை சார்? அடுத்தது ladiesbag தான் வந்து hand hand bag two hundred. செம்ம சூப்பராக இருக்குது பாருங்க. பட்டன் வச்சுது, பூட்டு கூட போட்டுக்கலாம், அப்படி இருக்குது. செம்ம சூப்பராக இருக்குது. நம்ம கோல்டன் பிளாக் தாங்க ரொம்ப ஜ- கம்மி விலையில தராங்க. வேற யாருமே மார்க்கெட்டில் இந்த ரேட்டுக்கு தர மாட்டாங்க. வாங்க, அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். பாருங்க மக்களே, முந்நூற்றம்பது ரூபா தாங்க trikkingbag. அங்கே பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. அஹ் இந்த மாதிரி காம்போ ஆஃபரில் ரொம்ப கம்மி ப்ரைஸில் யாருமே தர மாட்டாங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் நம்ம கோல்டன் பேக் தராங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ செம்ம சூப்பராக இருக்குது. முந்நூற்றம்பது ரூபாங்க. அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் பேக்கு. சார், இது எவ்வளோ சார்?
Four fifty, four fifty.
நானூற்றம்பது ரூபா. இங்கே பாருங்க, செம்ம சூப்பராக இருக்குது.
Yeah, I think yeah, four fifty.
இந்த பயங்கரமாக இருக்குது. ஃபோர் ஃபிஃப்டி, செம்ம சூப்பராக இருக்குது பாருங்க. இங்க பாருங்க, எத்தனை பேக்கு, எத்தனை ஜிப்பு, எத்தனை கவர் கொடுத்துருக்குறாங்க. செம்ம ரிச் லுக்கில் இருக்குது. நானூற்றம்பது ரூபாய். ஓகே ஓகே சார், அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். சஃபாரி பேக்கு இங்கே பாருங்க, பிராண்ட் பிராண்டட் ஐட்டம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தொம்போது. ஆனால் வந்து இவங்க தௌசண்ட் டூ ஹண்ட்ரட், ஆயிரத்தி இரநூறுபாய்க்கு தராங்கங்க. இங்கே பாருங்க, செம்ம சூப்பராக இருக்குது.
Full branded ਦਾ ਵੀਰੇ।
ரிச் லுக்கில் வந்து இருக்குது.
ਰੈਂਕ ਕਵਰ ਵੀਰੇ ਸਰ।
ரெயின் கோட்டோட வருதுங்க பாருங்க. ரெயின் கோட்டும் அதில் ஆட் ஆயிருக்குது. செம்ம சூப்பராக இருக்குது பாருங்க.
ਫੁੱਲ ਬ੍ਰਾਂਡਡ ਦਾ।
உன் ஸ்கூலு வித் காலேஜுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உண்மையாகவே நம்ம கோல்டன் பேக்கில் தான் ரொம்ப கம்மி ப்ரைஸில் தராங்க இங்கே sowcarpet டையில். வாங்க, அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். ரொம்ப பெஸ்ட்டாகவும் இருக்குது. அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இது ஸ்கூல் பேக்கு. இங்கே பாருங்க, ச- அஹ் பெரிய சைஸு, செம்ம சூப்பராக இருக்குது பாருங்க.
பெரிய சைஸ்.
அஹ் நம்ம கோல்டன் பேக்கில் இங்கே பாருங்க. ஓ ஓ, மொத்தம் மூணு ஜிப்பு கொடுத்துருக்குறாங்க.
ஃபுல் ஸ்டாக்.
செ- செம்ம சூப்பராக இருக்குது பாருங்க. ஓ, ரொம்ப பெருசுங்க. நானூற்றம்பது ரூபா, four fifty. Super super brother. அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம்.
ஃபுல் பிராண்டட்.
அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஸ்பைடர் மேனு. சின்ன பசங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். செம்ம சூப்பர் ரிச் லுக்கு. பாருங்க, பக்காவாக இருக்குது. ஒன்லி ஃபார் வந்து பை இது த்ரீ ஃபிஃப்டியில் முந்நூற்றம்பது ரூபா தாங்க. செம்ம சூப்பராக இருக்குது. முந்நூற்றம்பது ரூபா, செம்ம சூப்பருங்க.
பெரிய சைஸ்.
ஓ, ரொம்ப பெருசாக இருக்குது. ரொம்ப பிள்ளைங்களுக்கு, குழந்தை பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. அப்படி தானே பிரதர்? ஓகே ஓகே, செம்ம சூப்பராக இருக்குது. முந்நூற்றம்பது ரூபாய். அடுத்த அதே வெரைட்டி தான் வந்து ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு, சின்ன பசங்களுக்கு, சில்ட்ரன்ஸுக்கு எல்லாம் பாருங்க. அந்த கார்ட்டூனில் வர பொம்மை படம், இந்த கடல் கன்னி, இந்த மாதிரி இதுதான்.
பேபி.
செம்ம சூப்பராக இருக்குது பாருங்க. முந்நூற்றம்பது ரூபா தாங்க. அடுத்த கலெக்ஷன் மோட்டு பட்லு, அப்படி தானே?
மோட்டு பட்லு. ஆ, அதேதான், சேம் ரேட்.
அந்த இதை கார்ட்டூன்லாம் பார்த்துருப்பீங்க, ஜ- சுட்டி டிவியில் பார்த்துருப்பீங்க. மோட்டு பட்லு பேக்கு பாருங்க, செம்ம சூப்பராக இருக்குது. முந்நூற்றம்பது ரூபா. நம்ம கோல்டன் பேக்கில் மட்டும்தாங்க இந்த மாதிரி ஐட்டம்லாம் இருக்குது, வேற எங்கேயுமே இல்லை. வாங்க அடுத்தது. ஓ, இங்கே இங்கே பாருங்க, ஒரு பொண்ணு நாய்க்குட்டியோட கொஞ்சிற மாதிரி இருக்குது.
அடுத்த பேபி.
செம்ம சூப்பராக இருக்குது. எல்லாமே வேற வேற கலரு, வேற வேற டிசைனு, பெரிய சைஸு முந்நூற்றம்பது ரூபா தாங்க.
பெரிய சைஸ்
அடுத்த கலெக்ஷன் போகலாம். லஞ்ச் பேக்கு இங்கே பாருங்க, பெரிய சைஸு செம்ம சூப்பராக இருக்குது. ஒன் ஃபிஃப்டிங்க, பயங்கரமாக இருக்குது பாருங்க. பிரதர் எவ்வளோ வேகமாக ஜிப்பை இது பண்ணி அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒன் ஃபிஃப்டி தான்.
பார்த்து சார், பெரிய சைஸ், பெரிய சைஸ்
ஓ பாருங்க, ஓ ஒன் ஃபிஃப்டி தான், சூப்பர். அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இதுவும் லஞ்ச் பேக்கு தான். சின்ன குழந்தைங்களுக்கு ஜஸ்ட் ஃபார் எவ்வளோ பிரதர்? ஐம்பது ரூபாவா?
ஃபிஃப்டி ஐம்பது ரூபாய் wholesale இருந்தா.
பாருங்க பாருங்க, இந்த அதே மாதிரி பிரிண்டு பாருங்க, பொம்மை படம் போட்டு பிரிண்டு ஐம்பது ரூபா தாங்க wholesale ப்ரைஸு. உண்மையாகவே வந்து இவ்வளோ பெரிய பெரிய சைஸ் லஞ்ச் பேக்கு ஐம்பது ரூபாய்க்கு யாருமே தர மாட்டாங்க.
பெரிய சைஸ்
நம்ம கோல்டன் பேக்கில் தான் தருவாங்க. வாங்க அடுத்த கலெக்ஷனுக்கு போகலாம். College bag two hundred rupees.
பெரிய சைஸ் full strong full strong
ஓ பெரிய சைஸு அங்கே பாருங்க. ஓ பாருங்க, ஓ செம்ம சூப்பராக இருக்குது. குவாலிட்டியான ஐட்டம், நெம் நெம்மி பிராண்டு பாருங்க. டூ ஹண்ட்ரட் தாங்க. செம்ம லுக்காக இருக்கும். இது பாய்ஸ் அண்டு கேர்ள்ஸுக்கு ரொம்ப பிடிச்ச கலர்ஸு. வாங்க அடுத்த கலெக்ஷன் போகலாம். கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இது ஆஃபீஸ் பேக்கு.
office bag பெரிய சைஸ் சார், பெரிய சைஸ் ஃபுல் பிராண்டட் தான் வரும் சார்.
ஓ பெரிய சைஸு பாருங்க. ஓ இங்கே பாருங்க, எல்லாமே பிராண்டட் தாங்க. இங்கே பாருங்க, செம்ம சூப்பராக இருக்குது. அறுநூத்தம்பது ரூபா. ரொம்ப ரிச் லுக்கில் இருக்குது, லெதரில் தான்.
கலர் வேணுமா? கலர்
ஓ எல்லா கலருமே இருக்குது பாருங்க. இது எல்லாமே வந்து அறுநூத்தம்பது ரூபா. ஓ இது எல்லாமே பெரிய Size.
இதே வேணுமா? Four hundred sir,
ஓ இது ஃபோர் ஹண்ட்ரடு. இது என்னங்க? இதுவும் ஆஃபீஸ் பேக் தான். ஓகே ஓகே, ஃபோர் ஹண்ட்ரடு, நானூறுரூபா. பாருங்க எவ்வளோ கலர்ஸ் இருக்குது பாருங்க, செம்ம சூப்பராக இருக்குது. எல்லாமே லெதர் தாங்க. அவ்வளோ எல்லாமே பியூர் லெதரு.
pure leather sir.
அவ்வளோ குவாலிட்டி அண்டு குவான்டிட்டி தான். நம்ம கோல்டன் பேக்கில் தான் வந்து இந்த மாதிரி குவாலிட்டி அண்டு குவான்டிட்டிலாம் இருக்கும். இங்கே பாருங்க, எக்ஸ்ட்ரா ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். அடுத்தது travelbag. பாருங்க மக்களே, செம்ம சூப்பராக இருக்குது, பெருசாக இருக்குது. டூ ஹண்ட்ரட் தாங்க. பாருங்க, நாமளே ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. ரொம்ப பெருசு இல்லை பிரதர்?
ஆ ரொம்ப பிக் சைஸ் தான் சார். இந்த சைஸ் தான் வரும் சார். பாருங்க சார், பெரிய சைஸ் தான் சார்.
ஓ ஓ ஓகே ஓகே ஓகே. இங்கே பாருங்க, ஓப்பன் பண்ணுங்க பிரதர். ஓப்பன் ஓப்பன் கட்டு.
ஆ சார், பார்த்து உள்ள பார்த்து சார், ஃபுல் பிராண்டட் தான் வரும்.
ஓ செம்ம, ஓ செம்ம சூப்பராக இருக்குது பாருங்க. இரநூறுபா தாங்க. ஓ செம்ம சூப்பர் பிரதர். ஐம்பது ரூபா நம்ம கோல்டன் பேக்கில் தாங்க சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில். ச sowcarpet-யிலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோல்டு, ஆமாம் கோல்டன் பேக்கு.
Full strong, full strong,
இங்கே பாருங்க, பிராண்டடு. அவங்க கடை பேர் பாருங்க, கோல்டன் பேக்கு. ஐம்பது ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய பேக்கு யாருமே யாருமே தர முடியாது.
full strong.
என்ன பிரதர்?
இது ஃபுல் ஸ்ட்ராங் வரும் சார்.
ஆ ஃபுல் ஸ்ட்ராங்கு. இங்கே பாருங்க,
ஜிப் பார்த்து, ஜிப் குவாலிட்டி பார்த்து sir, every quality
ஓ செம்ம quality, ரொம்ப பெருசுங்க. இந்த ரேட்ல யாருமே தரமாட்டாங்க sowcarpet-யில, அடிச்சு சொல்லலாம். அப்படிதானே பிரதர்?
full strong sir.
ஓ செம்ம சூப்பருங்க. ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபாங்க. செம்ம சூப்பரா இருக்குது. அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம்.
வரும் சார், ஃபுல் ஸ்ட்ராங்,
ஓ இது பாத்தீங்கன்னா முந்நூறுபா வரும். ஆனா ஒன் டுவெண்ட்டிக்கு தராங்க.
ஃபுல் ஆ ஃபுல் ஸ்ட்ராங் வரும் சார்.
ஓ ஃபுல் ஸ்ட்ராங்கு நூத்தி இருபது ரூபாய்க்கு தராங்கங்க. இங்க பாருங்க, வாட்டர் can வைக்கிறது இப்படி எல்லாம் ரெண்டு சைடு வாட்டர் can வைக்கிறதெல்லாம் இருக்குது.
ரெண்டு சைடு வாட்டர் ப்ரூஃப் வரும், full வாட்டர் ப்ரூஃப் வரும் சார்.
ஓ செம்ம சூப்பரா இருக்குதுங்க. நூத்தி இருபது ரூபாய்க்கு யாருமே தர மாட்டாங்க. நம்ம கோல்டன் பேக்ல தான் பெரிய சைஸ் பேக்கு, ஸ்கூல் பேக்கு பார்த்தீங்கன்னா ஓ ஒரு அடி வரும்.
பெரிய சைஸ். ஒரு அடி சார்.
ஓ செம்ம சூப்பருங்க. அந்த அளவுக்கு வந்து கோல்டன் பேக்கு அவ்வளோ சூப்பராக கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுவும் கம்மி ப்ரைஸில் தராங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் போகலாம். உண்மையாகவே sowcarpetங்க sowcarpetக்கு வந்தீங்கன்னா நம்ம கோல்டன் பேக்குக்கு வாங்க. உண்மையாகவே நம்ம சேனல் பேர் சொல்லி இது பண்ணுங்க, ரொம்ப கம்மி ப்ரைஸில் தருவாங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன். அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா காலேஜ் பேக்குங்க. இங்கே பாருங்க, செம்ம சூப்பராக இருக்குது பாருங்க. ஜிப்லாம் பத்து வாட்டி இருபது வாட்டி ஆட்டுறாரு, எதுவுமே ஆகல.
Three hundred.
முந்நூறுரூபா தாங்க. அப்படியே ரொம்ப சாஃப்டாக இருக்குது பாருங்க.
Full strong வரும் சார்.
ஓ செம்ம சூப்பராக இருக்குது.
பெரிய சைஸ்.
இங்கே பாருங்க, க ரொம்ப ரொம்ப சாஃப்ட்டு லெதர், சாஃப்ட் லெதருங்க.
Water bottle.
முந்நூறுரூபா மட்டும்தாங்க. ஃபாஸ்ட் ட்ராக்குங்க கம்பெனி பேர்.
பெரிய size sir.
செம்ம செம்ம சூப்பராக இருக்குது நம்ம கோல்டன் பேக்கில்.
Fast sir.
வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். ஸ்கூல் பேக்கு சின்ன பசங்களுக்கு பாருங்க, செம்ம சூப்பராக இருக்குது.
Five fifty.
ஐநூற்றம்பது ரூபாவா?
Full strong sir. Water proof
ஓ பாருங்க, வாட்டர் ப்ரூஃபு ஐநூற்றம்பது ரூபாங்க. செம்ம சூப்பராக இருக்குதுங்க.
பெரிய சைஸ்.
ஓ ரிச் லுக்குங்க. okay Super சூப்பருங்க.
Full strong.
ஸ்டூடெண்ட்ஸுக்கான baby Bag ரொம்ப cheap and best price தாங்க.
Full strong. Four hundred.
Four ஹண்ட்ரடுங்க. நானு நா நானூற்றம்பது ரூபாங்க.
பெரிய சைஸ் பார்த்து sir. Full strong வரும் sir.
செம்ம சூப்பராக இருக்குதுங்க. செம்ம லுக்கு நம்ம கோல்டன் பேக்கில் குவாலிட்டியான ஐட்டங்க.
Quality item.
அடுத்த Collection பார்க்கலாம்.
Full strong.
ஓகே, நான் இதுவுமே பாருங்க, ஸ்கூல் பேக்கு தான். பாய்ஸுக்கு செம்ம சூப்பராக இருக்குது. ரிச் லுக்கு. இங்கே பாருங்க, த்ரீ டி பிரிண்ட் போட்டிருக்குது, பயங்கரமாக இருக்குது.
Five hundred.
ஃபைவ் ஹண்ட்ரடுங்க. பெரிய bag, ஆ water proof பெரிய.
Branded water proof. One year guarantee.
ஓ ஒன் இயர் கேரண்டிங்க. பெரிய size bag, Wholesale price ஐநூறுரூபாங்க.
Full branded.
செம்ம சூப்பராக இருக்குது. பேக் சைடு திருப்புங்க brother.
Full branded.
Okay okay, super super brother. அடுத்த அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம்.
School ladies college bag.
இதுவுமே Ladies college பேக்குங்க. செம்ம சூப்பர் லுக்குங்க. ஸ்மைல் போட்டு முந்நூற்றம்பது ரூபா தாங்க.
Three fifty. Last वाला three hundred.
Water proof.
Discount price three hundred last.
ஓ முந்நூறுபாய்க்கே தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
Water proof sir. One year guarantee.
water ப்ரூஃபோடு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ரெயின் கோட்டோட வருதுங்களா இது?
Rain coat ಇಲ್ಲ pouch pouch.
ஓ பவுன்ஸ். ஓகே ஓகே பாருங்க, முந்நூ முந்நூறுபாங்க.
One year guarantee.
ஒன் இயர் கேரண்டி, முந்நூறுபா. செம்ம சூப்பருங்க.
Full strong.
பார்த்தீங்கன்னா travel bag, travel bag தானே பிரதர்?
Bill bag.
Wheel wheel வச்சு இருக்கும். நம்ம எங்கேயாச்சும் ஈர்த்துக்கிட்டு போகிறதா இருந்தால் கூட போகலாம். பாருங்க, ஐநூறுரூபாங்க. பாருங்க, அப்படியே ஈர்த்துக்கிட்டு கூட போகலாம். செம்ம சூப்பராக இருக்குது. ஐநூறுரூபா தாங்க. இந்த மாதிரி இவ்வளோ ப்ரைஸில் யாருமே தரமாட்டாங்க. ரொம்ப பெரிய சைஸு, செம்ம சூப்பராகவும் இருக்குது. ஐநூறுரூபாங்க. பக்காவாக இருக்குதுல்ல, செம்ம சூப்பருங்க. அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ட்ராவல் பேக்குங்க. பிக் சைஸு பார்த்தீங்கன்னா நீங்களே பாருங்கள் எவ்வளோ பெரிய சைஸாக இருக்குது. உண்மையாகவே நம்ம கோல்டன் பேக்கில் சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் இருக்குது. அவங்க நம்பர் ஸ்க்ரீனில் தந்துடும். எந்த எந்த டவுட்டாக இருந்தாலும் கால் பண்ணி கேட்டுக்கோங்க, பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்குது. நேரடியாக கடைக்கு விசிட் பண்ணுங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் அம் ஐநூறுரூபா மட்டும்தாங்க. செம்ம சூப்பராக இருக்குது.
கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ட்ரோலியா பிரதர்?
हाँ ट्रॉली बैग the भैया.
ஓ ட்ரோலி பேக். இங்கே பாருங்க, செம்ம சூப்பராக இருக்குது. ரொம்ப பெருசு. எத்தனை கே கேஜி வரைக்கும் துணிலாம் வைக்கலாம்?
இது ஃபோர்ட்டி ஃபோர்ட்டி ஃபைவ் நாற்பது கேஜி.
ஓ நாற்பது கேஜி வரைக்கும். ஓ ஓ செம்ம சூப்பராக இருக்குது பாருங்க. பக் பக்காவாக இருக்குது.
ஃபுல் ஸ்ட்ராங் வரும் சார். ஃபுல் பிராண்டட் தான் வரும்.
ஓ
ஓ, ஏன்னா நம்ம கோல்டன் பேக்கில் வந்து ட்ரோலி பேக்கு தான் ஃபேமஸ், அப்படி தானே?
லாக் எல்லாம்
ஓ, செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். லாக்லாம் இருக்குது இங்கே பாருங்கள். ஓ, அதுவும் பாருங்கள், நம்பர் லாக்கு. நம்ம நமக்கு தேவையான லாக் போட்டு நம்ம வச்சுக்கலாம். செம்ம சூப்பராக இருக்குது. ஓப்பன் பண்ணி காட்டுங்க பிரதர்.
ஓப்பன் ஓப்பன் ஓடி ஓடிங்க ஓடிங்க.
உள்ள குவாலிட்டி பார்த்து
ஓ ச பாருங்கள், நாற்பது கிலோ துணி வைக்கலாம். செம்ம பெருசுங்க, பயங்கரமாக இருக்குதுங்க. எவ்வளோ brother?
Thousand three hundred sir. Full branded, one year guarantee sir.
ஓ, thousand three hundred. Okay okay, ஆயிரத்தி முந்நூறுவாங்க, ஒன் இயர் கேரண்டி. உண்மையாகவே நம்ம கோல்டன் பேக்கில் ரொம்ப ஸ்பெஷலான ஐட்டம் பார்த்தீங்கன்னா ட்ரோலி பேக் தான். இவங்கள்ட்ட இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட ட்ரோலி பேக் இருக்குது. உண்மையாகவே இது எல்லாமே வந்து ட்ரோலி பேக்கு தான். ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோ இருந்து இருக்குது சார்?
Seven fifty.
ஓ, ஏழ்நூற்றம்பது ரூபாயிலேருந்து ட்ரோல் ட்ரோலி பேக் இருக்குது.
Seven fifty thousand.
ஓ, ஓகே ஓகே பிரதர். பார்த்தீங்கன்னா ட்ரோலி பேக் தான், ஃபைபரில் இருக்குது பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ பிரதர்?
இது thousand five hundred sir.
Thousand five hundred, ஆயிரத்தி ஐநூறுரூபா. நம்ம கோல்டன் பேக்கில் ட்ரோலி பேக் தாங்க. இவங்கள்ட்ட வந்து Five year guarantee, ஏழ்நூற்றம்பது ரூபாயிலேருந்து இருக்குது.
Five year guarantee sir. போடு பாரு சார், குவாலிட்டி பார்த்து
இங்கே பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. வீல்லாம் பாருங்கள், நாலு சக்கர வீலு. ஓ, செம்ம சூப்பராக இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், எப்படி அடிக்கிறார் பாருங்கள்.
குவாலிட்டி பார்த்து
ஓ, பயங்கரமாக இருக்குது. எதுவுமே ஆகலை. ஓகே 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 பிரதர், செம்ம சூப்பராக இருக்குது. ஆயிரத்தி ஐநூறுரூபா. Okay okay. Lunch bag ஐம்பது ரூபாயிலேருந்து பார்த்தோம். இப்போ பாருங்கள், குவாலிட்டியான ஐட்டம் மர்பி கலெக்ஷனு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாவா?
ஆ one year guarantee sir.
One year guarantee, one fifty rupees தாங்க.
அது two fifty two fifty two two fifty two hundred discount
அடுத்தது பார்த்தீங்கன்னா டூ ஹன் two ஃபிஃப்டிங்களா? two ஹண்ட்ரடுக்கு தராங்க பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குது.
one year guarantee வரும் சார்.
Aryan kings, இதுவும் செம்ம ரிச் லுக்கில் இருக்குது பாருங்கள். இரநூறுபாங்க, ஒன் இயர் கேரண்டி. இது பார்த்தீங்கன்னா மார்ஃபி கம்பெனி, இதுவும் லஞ்ச் bag தான்.
இது two hundred
இது டூ ஹண்ட்ரட் தாங்க. இவ்வளோ கம்மி ப்ரைஸில் sowcarpet டையில் யாருமே தரமாட்டாங்க. நீங்கள் எங்கேனாலும் நீங்கள் விலையை விசாரிச்சிங்க.
one year guarantee one year guarantee.
One year guarantee. Okay okay bye. பார்த்தீங்கன்னா ரெயின் கோட்டுங்க, சின்ன பசங்களுக்கு. செம்ம சூப்பராக இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ பிரதர்?
இதெல்லாம் three fifty three hundred
ஆ அந்த மாதிரி.
ஓ, முந்நூற்றம்பது ரூபா.
three hundred water proof one year guarantee.
Okay okay. Water proof open பண்ணுங்கள் ஃபுல்லாக.
Ah sir, Spiderman
ஓ, ஸ்பைடர்மேன் போட்டுதுங்க. முந்நூற்றம்பது ரூபாங்க ரெயின் கோட்டு. இவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெயின் கோட்டும் இருக்குது.
one year guarantee.
அதுவும் குழந்தைகளுக்கான பசங்களுக்கான rain coat cheap and best ப்ரைஸில் தராங்க. தொடர்ச்சியாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.
என்ன மக்களே, வீடியோ தொடர்ச்சியாக பார்த்துருப்பீங்க அப்படின்ட்டு நம்புகிறோம். உண்மையாகவே இந்த ஷாப் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்ட்டு நினைக்கிறோம். ஸ்க்ரீனில் நம்பர் தரோம், காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.